பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்திய ஒன்றியத்தில் இதுவரையிலும் கூட வேறெங்கும் ஏற்படாத சமூக மாற்றங்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நம் மண்ணில் நிகழ்த்தி காட்டிய நீதி கட்சி தொடங்கப்பட்ட நாள் என்று முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம்.
நவம்பர் இருபது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஹரப்பன் சைட்டை முத முதல்ல நோண்டி எடுக்கிறார்கள். இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆர்எஸ்எஸ் துவங்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு நம்ம சைடுலேருந்து இந்த மாதிரி பண்ணுறோன்னா யார் யாரெல்லாம் அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறார்? திமுகவுடைய தலைவர்கள். தினமணி பத்திரிகையில் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு, அதுக்கு இதிலிருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நூற்றாண்டு நூற்றாண்டு தொடங்குதுங்கிறதுக்கு நூற்றாண்டு விழா காணும் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு கட்டுரை எழுதியிருப்பது ஓம்கார் பாலாஜியை சிறைக்கு அனுப்பியிருக்கிற அர்ஜுன் சம்பத்.
ஆமாம். ம்
தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஐ நியாயப்படுத்துகிற தேவை பார்ப்பனர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன இன்டலெக்சுவல்களுக்கான வறட்சியை பாருங்க. இவன் எப்பேற்பட்ட லூசுப்பைய, அதுவும் தினமணி மாதிரியான பல தசாப்தங்களாக பார்ப்பன வேலைகளை பார்ப்பன செயல் திட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பாரம்பரிய பார்ப்பன பத்திரிகைக்கு இதற்கான நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய கட்டுரை எழுதுவதற்கு அர்ஜுன் சம்பத்து தான் கிடைச்சிருக்காப்புல. அந்த ஆளும் கூறுகெட்டத்தனமா பல குண்டுகளை போட்டுவிட்டு போயிருக்கார். காந்தியை கொன்னாங்க கொன்னாங்கிறாங்க, அதெல்லாம் கோர்ட்டில் நிரூபிக்கவே படலை.
ம் ம்
அதுவும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் வருடம் மராட்டிய மாநிலம் வார்தாவில் நடந்த ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாமை அவரே பார்வையிட்டிருக்கிறார் காந்தியை.
யாரு? அதே வரிசையில் அம்பேத்கரும் பார்த்தாருன்னு சொல்லியிருப்பேன்.
நாற்பத்தி ஏழு செப்டம்பர் பதினாறில் டில்லி துப்புரவு பணியாளர் காலனியில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றும் சிறப்பித்தார்.
ம்
இதெல்லாம் அரிஜன் இதழில் வந்திருக்கு.
ம்
நேரு காலத்தில் அணிவகுப்புல கூட நல்ல ஃபுல் யூனிஃபார்மில் அந்த டவுசர் இருக்கு இல்லையா, கீழே இருந்து பார்த்தா தெரியுமா, அந்த டவுசரோட பங்கு பெற்றார்கள்.
ம் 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 ம்
இன்றைக்கு திராவிட இயக்கத்தினர் வந்து எங்களை எதிரிகளாக கட்டமைக்கிறாங்க, வட இந்திய அமைப்பு அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்கிற லாஜிக் படி நாக்பூரே வந்து திராவிட நாட்டுக்குள்ளே தான் வருது.
ம்
அப்புறம் இந்தி ப்ரமோட் பண்ணக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அது மராத்திய மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. மராத்தி, கொங்கணி எல்லாம் வந்து உள்ளதானே.
என்ன நான் சொல்கிறேன் பாருங்களேன்.
இவன் தான் கிடைச்சிருக்கான். இதை வைத்து தான் உருட்ட வேண்டி இருக்குது தினமணி மாதிரியான ஆட்களுக்கு.
நித்யானந்தாவோட ஃபேமஸ் கிளிப் ஒன்று இருக்கும் இவரை பற்றி.
ம்
நித்யானந்தா அதை கூட இருந்தால் எடுத்து போடலாம். அது கொஞ்சம் பர்சனலான கிளிப்பு தான் இருந்தாலும் அவர் ஓப்பனாக பேசியிருப்பாருன்னு வச்சுருங்களேன். இவருடைய கூறுபாடு எப்படி இருக்குங்க, இவர் இந்து மதத்தை பரப்பின லட்சணம் எப்படிங்கிறத நித்யானந்தா பேசியிருப்பார்.
அம்பேத்கர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் புனேயில் நடந்த ஆர்எஸ்எஸ் பயிற்சி முகாமை பார்வையிட்டு பாராட்டியுள்ளார்.
ம் அதாவது காந்தி போய் நல்ல துப்பாக்கி வாங்கி சுடுப்பானே, ஒரே குண்டுல உயிர் போகிற மாதிரி, பொசுக்குன்னு போகிற மாதிரி நம்ம இழுத்துட்டு கிடக்க போகிறேன் அப்படின்னு காந்தி போய் சொன்னார். அதே மாதிரி அம்பேத்கர் போய் வந்து இன்னும் போய் இந்த நாட்டை வந்து உங்களுடைய வகுப்புவாத சிந்தனையை வைத்து பிரித்து இந்த நாட்டை நாசகேடாக ஆக்குங்களான்னு சொல்லி அம்பேத்கர் ஆதரவு கொடுத்துருந்தார். என்னத்தை வேணையானும் நீ வாடுக்கு ஓவிஎம்பி.
நாலஞ்சு தாட்டி தடை பண்ணிட்டாங்க.
ஆ.
தடை பண்ணிட்டு அப்புறம் அவங்களே நீக்கிட்டாங்க.
ம்.
ஏன்டா தடை பண்ணாங்கிறது தானே பிரச்சனையே.
பிரச்சனையே.
தலையிட்டோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு திண்டுக்கல் சீனிவாசன் ஏதோ ஒரு கட்சியுடைய மாவட்ட அளவிலான கூட்டம், மைக்கை பிடிச்சி சொல்லாத சொல்லாதேன்னு எல்லாத்தையும் ஓப்பனாக பேசி விட்டு போயிட்டாப்புல.
ம். ம்.
கூட்டணி வரும் வரும்னு வலிமையான கூட்டணியை கட்டமைக்கிறேன்னு எடப்பாடியார் சொல்லிட்டாரு. அதனால நம்ம வந்து யாரையும் திட்ட வேணாம். இப்போ கூட நிருபர்கள் மைக்கை நீட்டினாங்க, ஐயா வணக்கம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ம்.
நான் ஏன் சொன்னேன்னா அதுக்கு பின்னாடி காரணம் இருக்குது. எடப்பாடியார் வந்து கையெடுத்து கும்பிட்டார் என்கிட்ட. அது கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சிகளை எல்லாம், அதாவது எல்லா கட்சியுமே திமுகவை தவிர எந்த கட்சியை பற்றியுமே பேசாதீங்க, அப்புறம் அவங்க எல்லாம் கோச்சுக்கிறாங்க.
ம். ம். அப்ப யாரைத்தான் அவங்க திட்டுவாங்க? BJP யா? BJP திட்டினா இடி ரைடு வருது. என்னதான்? ஏன்?
அது அது கூட பரவாயில்ல. அவருடைய பிரச்சனை என்னன்னா, கூட்டணிக்கு வர்றவங்க எல்லாம் சும்மா வர்றாங்க, ஐம்பது கோடி நூறு கோடின்னு கேட்குறாங்க.
ம். ம். சாட்டுக்கு.
என்ன நெல்லா அரிசியா, எங்க போறது?
ஆ.
தங்கமணி ஐயாவை என்னைய கூப்பிட்டார். நீங்கள் போய் பெருசாக பேட்டியெல்லாம் கொடுத்து கூட்டணியை கெடுத்து விடாதீங்கன்னாரு. நாங்கள் என்னங்க கெடுக்க போகிறோம், கூட்டணி வந்தால் நல்லதுங்க, நீ எவ்வளையா திட்டிட்டு வந்துடுவீங்க, அவன் கோவிச்சுக்கிறாங்க. நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், இருநூறு இருபது சீட்டு கொடுங்க, ஒரு ஐம்பது கோடி கையில் கொடுத்துருங்க, நூறு கோடி கொடுங்க, விலையை நம்ம ஏழு நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க.
யாரு கேட்டாங்கிறத முதல்ல வெளிப்படையாக சொல்லணும்.
சொல்லணும்.
ஐம்பது கோடி நூறு கோடி கேட்டாங்க. நம்ம ஆட்கள் நேராக போய் பிரேமலதாட்ட போட்டு உன்னை பார்த்தா தான் எனக்கு டவுட்டாக இருக்குன்னு அந்த மாட்டை கேட்டு வச்சிருக்காங்க. அவர் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லுவதற்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
அது நீங்க போய் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் கிட்ட இதுக்கான பதில் நீங்க அவர்கிட்ட கேட்கணும், சரிங்களா? அவர் திண்டுக்கல்ல இருந்து ஒரு கருத்து சொன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அது ஐம்பது கோடியா நூறு கோடியாங்கிறதெல்லாம் தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம், இப்போவே நீங்கள் ரேட்டை சீல் போட்டு மூடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்தம்மா சொல்லிட்டு போயிடுச்சு.
ம்.
இப்போ அவர்களுக்கு பிரச்சனை இதுதான், சும்மாவும் வர மாட்டேங்கிறாங்க.
ம். ம். காசு கேட்குறாங்கப்பா.
அப்போ இவர் இவர் சொன்னாராம், அதை கொடுக்குற பக்கமே போய்க்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னால், நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க, எடப்பாடியார்கிட்ட தான் அந்த கூறு தெரியுது எங்களுக்கு, அதனால நீங்களே ஒரு ஐம்பது கோடியோ நூறு கோடியோ கொடுத்து எங்களை சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ. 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 ம்.
இவர் அவர்கிட்ட யாராவது மறுபடியும் கேட்கணும், காசு கேட்டாங்கன்னா எந்த கட்சி எடப்பாடியோடு வருவதற்கு
பருத்தி வீரன் மேடம் மாதிரி கேட்டிருக்காங்க. நீ ஜெயிச்சு சிஎம் ஆகி edapadi வந்து இதாகி போயிடுவீங்க, ஆ எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, அதனால் காசு கொடுங்கன்னு சொல்லி கூட்டணி கேட்டிருக்காங்க.
இல்லை ஓப்பனாக ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் edappadi palanisamy என்னை கையெடுத்து கும்பிட்டு யாரையும் திட்டி விட்டுறாதேன்னு கேட்கிறார் அப்படின்னா அவர் கேட்கலைன்னு நான் சொல்லலை, அவர் கும்பிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதை வெளியே வந்து எட தன் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு சொல்லுவதற்கான தைரியம் எங்கிருந்து வருகிறது?
ம்.
அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கணும், அவரு கையெடுத்து கும்பிட்றாரு.
இது ஏங்க வம்பு, நாங்க நிருபர்களே பார்க்கறது இல்லைன்ட்டோம். இப்ப எங்களை வரும்போது நீட்டுறாங்க மைக்க, வணக்கம் ஐயா வணக்கம் ஐயான்னு போய்கிட்டு.
எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இப்படி தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஆட்களிடம் சொல்லுவதை அவர்கள் வெளியே வந்து மேடையில சொன்னா என்ன நடக்கும்?
இல்லை, ஒரு இப்போ இப்போ திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், வேடசந்தூர் உறுப்பினராக இருக்கக்கூடிய காந்திராஜன் அவர்கள் முன்பு அதிமுகவினுடைய மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்போ வந்து சீனிவாசன் வந்து அவரோட மோதல் போக்கு கடைப்பிடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி ஜெயலலிதா கூப்பிட்டு அவரோடலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா உத்தரவு போட்டுச்சு. உடனே அதை வந்து ஒரு மேடையிலேயே வந்து ஜெயலலிதா முன்னாடியே சீனிவாசன் வந்து சொல்கிறார் சட்டசபையில், அம்மா நீங்கள் சொன்னீங்க, சொன்னனால வந்து பழனிக்கு கூட பைபாஸ்லேயே போயிடுறேம்மா, ஒட்டன்சத்திரத்துக்குள்ளே போனால் மேற்கு மாவட்டத்துக்குள்ள வந்துடுது, அதனால் நான் பழனி போனால் கூட வந்து பைபாஸில் சுற்றி தான் போகிறேன் அப்படின்னு ஜெயலலிதா குலுங்கி குலுங்கி சிரிச்சதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அவருக்கு பதவியெல்லாம் கொடுத்து கூல் பண்ணி வச்சாங்க.
திண்டுக்கலுக்குள்ளே போ, ஜெயலலிதாவை குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்தாலே போதும்.
போதும், அதனால் உடனே பதவி கிடச்சிருன்னு சொல்லி இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அவர் வந்து ஜெயலலிதாவை பற்றி பேசும்போது கூட நான் வந்து நீங்கள் சொன்னீங்கிறனால வந்து இந்த ஊருக்குள்ளே கூட போகல, நானும் இப்படி போனேங்கிறாரு. அதே எடப்பாடி கையெடுத்து கும்பிட்டுருக்காரு.
ஏன்
இதை வந்து பப்ளிக்காக மேடை போட்டு இன்னும் வேற என்ன பண்ணாருன்னு தெரியலையே.
அதாவது எடப்பாடி பழனிசாமியால் எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதாவுடைய இடத்தை அந்த கட்சிக்குள் பெற முடியாததுடைய காரணம் ப பல பேர் பேசுவதுதான். அவர்கள் கட்சியில் இருப்பவர்களே, அவர்கள் கட்சிக்கு ஆதரவாக டிபேட்ல பேசுறவங்களே சொல்றாங்க, அவருக்கு கொஞ்சம் கவர்ச்சி கம்மி தாங்க, அவங்க எங்க தொண்டர்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிளாமர் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க வச்சுக்கிறாங்க, அதனால பண்ண முடியல.
ம் ம் இதுக்குமே ம்
ஆனால் சசிகலாவுக்கு என்ன கவர்ச்சி இருந்தது?
ம் ம்
நான் என்ன கேட்குறேன்னா, சசிகலாவுக்கு மேல ஒரு அச்சம் இருந்துச்சுல, இரையச்சத்தின் மீது தான் மதங்கள் கட்டப்படுங்கிற மாதிரி அதிமுகவும் அந்த கால் மீதான அச்சத்தில் தானே கட்டப்பட்டிருக்கு.
ம் ஆமாங்க, நட்சத்திரம் கட்டப்படும்.
சசிகலா கிட்ட கூட இந்த வேலையெல்லாம் எங்களால் பண்ண முடியாது.
ம்
அது இடைப்பட்ட கொஞ்ச நாட்கள் ஆளுமை செலுத்தின காலத்திலேயோ அல்லது ஜெயலலிதாவுடைய நிழலாக சுத்தி கொண்டிருந்த அந்த இருபது முப்பது வருடங்கள்லையோ இந்த மாதிரி எல்லாம் டீல் பண்ண முடியாதுல்ல.
ஆமாம்.
அப்போ எடப்பாடி மீது இவர்களுக்கு அந்த அச்சம் எழக்காணும். அதற்கு காரணம், எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து பதவி வாங்குறது பிரச்சனை இல்லை.
ம்
அரசியலில் எல்லா அமாவாசைகளும் ஏதோ ஒரு தருணத்துல காலில் விழுந்து தான் அதை கேப்சர் பண்றாங்க. அதற்கு பிறகு நாகராஜ சோழனாக மாறி சீட்டு ஃபுல்லா உட்கார்ந்து பக்கத்துல கால் உரச விடுறதோ ஊட்டிக்கு கூட்டிட்டு போறதோ இதெல்லாம் பண்ணுனா தானே நீ ஒரு ஆளாயிட்ட, இனிமேல் உங்ககிட்ட சரியா பேசணும் அப்படிங்கிற இது வரும்.
ம் ம் ஆமாம். ம் அதை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு வரைக்கும் அமாவாசையாகவே இருந்தே இதை இந்த வண்டியை ஓட்டி விடலாம்,
தேங்காய் பொறுக்கலாம்னே தெரிஞ்ச எவன்டா சவுண்டு எங்கே கேட்டாலும் உடனே கால் அங்கே தான் ஓடுது.
தேங்காய் பொறுக்கின மேனிக்கே அரசியல் பண்ணலாம். அதனால தானே இவரால் வெளியே வந்து என்கிட்ட அவர் கையெடுத்து கும்பிடுறாரு, பாவம் அந்த மனுஷன், பொதுச் செயலாளர் ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு, நீங்கள் யாரும் திட்டாதீங்க, நானும் நிருபரெல்லாம் கேட்டாங்க, நான் திட்டல, வணக்கம்ன்ட்டு வந்துட்டேன்.
ம் ம். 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 ம்.
அதனால் நீங்களும் யாரை வேணாலும் அவர் கூப்பிடுவார், யாரோ ஒருத்தர் வருவாங்கல்ல, அவங்க கோச்சுக்குவாங்கன்னு த சங்கடப்படுறாருப்பா, அதனால் நீங்கள் யாரையும் திட்டாதீங்க அப்படின்னு அவர் மேடையில் பேசி கொண்டிருக்கார்.
ம். ம்.
அவர் இன்னைக்கு ஒன்று பண்ணி வச்சிருக்காரு edapadi palanisamy, ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அவர் பேசுறதுக்கு எடுக்கிற டாபிக் பாருங்க. யூடியூபர் இருப்பான் குழந்தையின் தொப்புள் கொடி அறுத்த சம்பவம், ஏதோ தாம்பரத்துல தாலி அத்தாங்கம்மாங்கல்ல, அது மாதிரி சொல்றார்.
அதான்.
யூடியூபர் இருப்பான் தொப்புள் கொடி அறுத்த சம்பவத்தில் நடவடிக்கையே இல்லை.
ம்.
அதான் சுகாதாரத்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஒரு அரசாங்கம் கரெக்டாக நடக்குதுன்னா அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை தான் எடுக்க முடியும். அவன் போய் ஐசியூக்குள்ள முகமூடி போட்டுட்டு போய் அறுத்துட்டு வந்தானா, அது ஒரு தேவையில்லாத நடவடிக்கை.
ம். ஒரு மருத்துவர் அனுமதி கொடுத்தாரு. அந்த மருத்துவமனைக்கும் அந்த மருத்துவருக்கும் தண்டனை கொடுத்தாச்சு.
ஆமா, அவ்வளவுதான் செய்ய முடியும். சட்டம் எவ்வளவு சொல்லும்?
இதுக்கப்புறம் எவனாவது அவனை உள்ளே விடுவாங்கடா?
ம்
நம்ம நம்மளே கேட்போம். இதுக்கப்புறம் அவனே அவன் பிளான் போட்டு இதுக்கு வந்து ஒரு வக்கீல்களை வச்சு இப்படிலாம் பண்ணால் நான் சட்ட ரீதியாக ஏதாவது வருமானு இவ்வளோ பிளானோட தான் அவன் செய்வான்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எவனாவது உள்ளே விடுவானா?
ம் வேறு யாருக்காவது இதை செய்வதற்கு தமிழ்நாட்டில் தைரியம் வருமா?
தைரியம் வருமா? ஆ, ஆமாம்.
அவ்வளவுதான் செய்ய முடியும். நீ தண்டனை கொடுன்னா என்ன கொடுக்க ட்ரை பண்ற? அப்ப இந்த டாபிக்கை இவங்க எதுக்கு கொண்டு வராங்கன்னா,
ம். இருப்பானுக்கு ஏதோ வெட்டி விடணுமா? என்னடா சொல்றீங்க?
நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஆட்களே அவர் சிறுபான்மையினர் என்பதால் டார்கெட் செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
பேசுவானுங்களா மாட்டானுங்களா?
அதான்.
இதே edapadi அன்னைக்கு மாத்தி பேசுவார், எஸ்டிபியை விட்டு பேச வைப்பாரு.
ஆமாம்.
சட்
இப்பயே அவங்க தானே கமெண்ட் போடுறது, உன் பொண்டாட்டிக்கு பருதா போடுறான் அப்படின்னு அவங்க தானே கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க.
ம் அப்போ உண்மையில் சட்டம் அதுக்கு என்ன சொல்லுதோ அதை தான் செய்ய முடியும்.
ம்.
அவன் பண்றது தப்புன்னா அது சட்டப்படி தப்பா, எத்திக்கலி தப்பா, அல்லது இது மாதிரி நவீன யுகத்துக்கான பிரச்சனைகள், நியூ வேர்ல்டு ப்ராப்ளமா இதெல்லாம் உருவாயிட்டு, இதெல்லாம் சோசியல் மீடியா வந்த பிறகு உருவாகக்கூடிய பிரச்சனைகள்.
ம்.
இது இவன் வீடியோ எடுத்து போட்டிருக்கானே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பெரிய மருத்துவமனைகள் இப்பெல்லாம் வந்து ஒரு மருத்துவமனையில் போட்டோ ஷூட்டுக்கு அனுமதி கொடுக்கிற, பிறந்த குழந்தையை அப்படியே வாங்குவதை போட்டோ எடுக்கக்கூடிய, ரத்தத்தோடு வாங்கக்கூடிய அந்த போட்டோகிராஃபை எடுக்கக்கூடிய, அல்லது அப்பாவை வந்து ஐசியூக்குள்ள அனுமதிக்கிற ஃபாரின் ஸ்டைலில் இப்படியெல்லாம் செய்யக்கூடிய மருத்துவமனையை தேடி போறாங்க,
ஃபஸ்ட்டு மொமெண்ட்டு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை, எண்பதுகள்லேயே வந்து எண்பதுகளில் எண்பதுகளுடைய கடைசியில் கலைஞருடைய ஆட்சி வர்றது அந்த அந்த காலகட்டத்திலேயே வந்து பிரசவ கூடங்களில் கணவனை வந்து அனுமதிக்கலாம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலே தனியார் மருத்துவமனைகளில் தொடங்கிட்டாங்க.
தொடங்கிட்டாங்க.
அது எனக்கு ஒரு மனைவிக்கு உறுதுணையாக இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எமோஷனலான நேரம் இல்லையா? அதனால் மனைவிக்கு உறுதுணையாக உறுதுணையாக இருப்பதற்காக அனுமதிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துச்சு. அது வந்து பெரிய அளவில் இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. அப்போ அறிவித்து இப்போ பல இதில் வந்து அதில் கவர் ஸ்டோரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பெரிய அளவில் ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை இங்கே.
இன்றைக்கும் பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இதை வந்து வீடியோ எடுத்து போடுவதன் மூலமாக இளைய தலைமுறைக்கு இது ஒரு பீர் பிரஷரை உண்டாக்கும், அது மருத்துவத்துறையில் வேறு பல பிரச்சனைகளை உண்டாக்குங்கிற இடத்துல இருந்து தான் அதற்கான விமர்சனங்கள் எழுது.
ம்.
உண்மையில் அதை தடுக்கணும்னா இப்படி ஐஎம்ஏவிலிருந்து, இந்திய மருத்துவ கவுன்சிலிருந்து இதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை போட்டு இதை செய்யக்கூடாதுன்னு அவர்கள் செய்யணும்.
ம்.
இப்ப செஞ்ச மருத்துவமனைக்கு அதுக்கான
ம். ஒரு பத்து நாளைக்கு வந்து இப்போ யாருக்கும் ம்.
பிஸ்னஸே பண்ண முடியாத மாதிரி பண்ணி விட்டாங்க. இவ்வளவுதான் செய்ய முடியும். தண்டனை கொடுனா எடப்பாடி பழனிசாமி இந்த அவர் ஆட்சிக்கு வருவதாக கனவு ஒன்று இருக்கார்ல, அப்போ வந்து மறுபடியும் பதிவு பண்ணி வழக்கு பதிவு பண்ணி என்ன தண்டனை கொடுப்பாருன்னு பார்ப்போம்.
ம். ம்.
இல்லை அவர் தான் சொல்லட்டும்.
இல்லை, அவர் அறிக்கையை யார் எழுதி கொடுக்குறாருன்னு தெரியல. அவருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இப்படி இருப்பான்னு ஒரு கேரக்டர் இருக்காரு, அவர் வந்து யூடியூப் நடத்துகிறாரு, கடை கடைக்கு போய் சாப்பிட்றாருங்கிறதுலாம் அவருக்கு தெரியுமானே தெரியல.
ம் இவரும் ஒரு ஃபுட்டி தானே, தெரியாதா?
அதான் அது ரைட்டு.
நேற்றைக்கு இந்த எல்ஐசி வெப்சைட்டில் முழுக்க ஹிந்தியாக மாற்றிவிட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வருகிறது.
ம்.
அந்த செய்தி அதற்கு பின்னணியில் பாஜகவுடைய இந்தி திணிப்பு செயல் திட்டம் இருக்கிறது என்ற இடத்திலிருந்து ஒரு திராவிட இயக்க பார்வையில் அணுகி அதை தமிழ்நாடு முதலமைச்சர் சாதாரண செய்தியை தலைப்புச் செய்தியாக அவர் மாற்றுகிறார், கண்டனம் தெரிவிக்கிறார்.
ம். ம்.
உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்.
ம்.
திமுகவுடைய சித்தாந்த அரசியலிலிருந்து அதிமுக விலகி செல்வது அப்படிங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஏடிஎம்கேவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பொலிட்டிக்கல் சூசைடுன்னு தெளிவாக தெரியுது. உடனே அவர்கள் வந்து இன்றைக்கு நடந்தோடனே இன்னைக்கு அவங்க பின்வாங்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரு சேர கண்டிக்கிறது, இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்தாக வேண்டும், அது ஒரு கிளரிக்கல் எரர், அந்த தப்பு திருத்தப்பட்டு விட்டது, தடங்களுக்கு வருந்துகிறோம்னு எல்ஐசி நிர்வாகம் சொல்லுகிறது.
ம். ம்.
இதுதான் அரசியல்.
இல்லை, இதில் சங்கிகளுடைய நிலைப்பாடு, சங்கிகள் முட்டு கொடுத்தது. அண்ணாமலை வந்து வந்து இப்போ என்ன இதில் இதெல்லாம் தவறு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டது, தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் அங்கே சரி பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து மக்கள் கவனிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அதிமுகவும் திமுகவும் ஒரே ஒரு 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 விஷயத்தை ஒரே மாதிரி அணுகின்றன. அங்கே இங்கே தமிழ்நாட்டில் ஒரு அதிமுகவுடைய ஒட்டுண்ணியாக இருக்கக்கூடிய பாஜகவும் அதனுடைய தொண்டர்களும் தமிழ்நாட்டுக்கு விரோதமாக, தமிழ் மக்களுக்கு விரோதமாக இருக்காங்க. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒன்றா எதிர்க்கும் போது தமிழ்நாட்டு மக்களுக்கு அது தமிழ் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தாக தான் கருதப்படும். அப்போ அதுக்கு விரோதமாகவே பாஜக இருக்குதுங்கிறது நேற்றைக்கு அமலப்படுத்த விட்டாங்க.
ஆமா. இதை தாண்டி இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்கிற அந்த மான உணர்வை தமிழ்நாடு தொடங்கினால் அது அதோடு நிற்காது. இன்றைய சோசியல் மீடியா காலகட்டத்தில் அது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானான்னு அடுத்தடுத்த மாநிலங்கள் தென்னாடெங்கும் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அது அவர்களுக்கு ஆபத்தாக முடியுங்கிறதுனால தான் அவங்க டக்குன்னு அதில் பேக் அடிக்கிறாங்க. அப்போ
புண்ணாக்கி கொள்ள வேண்டாம் அப்படின்னு முடிவு.
அப்போ இதுதான் அரசியல். நாட்டில் வந்து எத்தனையோ பேரிடம் பணமும் புகழும் முகம் சென்று சேர்ந்த நபர்கள், புகழ்பெற்ற நபர்கள்லாம் இருக்காங்க. எல்லாரும் அரசியல்வாதி ஆகிவிட முடியாது. ஒரு அரசியல்வாதி ஆகிறது என்றால் அதற்கு சுயமாக சிந்தித்து செயல்படுவதற்குண்டான அரசியல் அறிவு வேணும். அரசியல் அறிவு என்பதை உங்களால் அவுட் சோர்ஸ் பண்ண முடியாது.
ம்.
நீங்க ஏ ஒரு அரசியல் கட்சினா எல்லா வேலையும் அதன் தலைவர் செய்வாருங்கிறது இல்லை. எதை எதையெல்லாம் கீழே பங்கிட்டு கொடுக்கலாம், எதை எதையெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணலாம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு நிறுவனத்தை வச்சு கூட்டங்கள் நடத்துவதையோ மாநாட்டையோ தேர்தல் பொதுக்கூட்டங்களையோ நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணலாம். அரசியலா ஒரு விஷயத்தை எப்படி அணுகணுங்கிறது இன்னொருத்தன் உங்களுக்கு கிளிப்புள்ளைக்கு சொன்ன மாதிரி சாவி கொடுத்து கொண்டே இருக்க முடியுமா?
ஒரு மாநாட்டுக்கு எழுதி கொடுங்கன்னா எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அதில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. ஒன்றிய அரசுடைய நிறுவனம் அதில் பின்வாங்குகிறது. அதை அவர்கள் செய்து காட்டுகிறார்கள். இதுக்கு பேர் தான் அரசியல். இதில் உனக்கு என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னே உனக்கு தெரியாது, நான் வந்து எங்கேயாவது இருப்பேன். இப்போ இது வந்து இது விஜய்க்கு மட்டும் சொல்லலை, பொதுவாகவே இவர்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, இது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் கிடையாது. எனக்கு நான் வந்து என்னுடைய தொழில் பெரிய அளவில் சம்பாதிச்சிட்டேன், இந்த சம்பாதனையை ஒரு பார்ட்டை நஷ்டம் வந்தாலும் பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கான ஒரு தொகையை தூக்கி ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டா அது மயில் ரெக்கை புத்தகத்துக்குள்ள வச்சு விட்டா அது குட்டி போடுங்கிற மாதிரி அது தானாவே குட்டி போட்டுக்கொள்ளும்.
ம் ம் ம்
வெறும் முதலீடை மட்டுமே போட்டால் போதும், அதற்கு நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை.
இதில் உன் கருத்து என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கேட்பாங்கல்ல. நீங்க அதிமுகவுடைய இடத்தை பிடிக்கணுங்கிறீங்க. அதிமுகவுடைய இடத்தை பிடிக்கணும்னா அதிமுக செய்யக்கூடிய வேலையை செய்யணும்.
அது ஸ்டெப்பை போடு, அது என்ன ஸ்டெப் ஆடு அதையாவது ஆடு, நீ பார்த்து பார்த்தா ஆடு.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதற்கு அறிக்கை விடவில்லை என்றாலும் கூட ஏதாவது ஒரு முன்னாள் அமைச்சர் ஏதாவது ஒரு பிரஸ் மீட்டில் மாவட்ட அளவிலான விழாவில் நிருபர் கேட்டிருப்பாங்க, எல்ஐசியில் இந்த மாதிரி வந்திருக்குதுங்களே, அதெல்லாம் கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது, அது எதுக்கு இந்தியில போடுறாங்கன்னா அவர் கேட்டிருப்பார்.
ம் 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 ஆமாம், கேட்டிருப்பார்.
செல்லூர் ராஜு கூட கேட்டிருப்பார். இதற்கு எடப்பாடி பழனிசாமியிட்டமோ அல்லது அதிமுக தலைமையிடமோ இதுக்கு என்ன ஸ்டெப் ஆடணும்னு அவர்களுக்கு கேட்க வேண்டிய தேவை கிடையாது.
தேவை கிடையாது. ம்
இந்த விஷயத்தை எப்படி அணுகணுங்கிறது ஒரு அரசியல் அறிவு கொண்ட ஆட்களுக்கு தெரியும்.
திமுகவினுடைய மிக மோசமான ஒரு பிராக்சியாக அவர்கள் இருந்திருக்காங்க ஒரு பன்னெண்டு காலமாக. அதனால் இதுக்கு அவங்களுக்கு தெரியும், அது தலைமையிலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் வரைக்கும் என்ன வார்த்தை பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியும், அந்த கூறு இருக்கும்.
இதெல்லாம் வந்து இப்போ ஒன் மேன் ஆர்மி எப்படின்னா அவர்கிட்ட தான் நான் எல்லாத்தையுமே கேட்பேன். இதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட தாங்க கேட்கணும், இதெல்லாம் நீங்கள் தலைவர்கிட்ட தாங்க கேட்கணும்னா அப்படியெல்லாம் அரசியலில் செயல்பட முடியாதுங்கிறது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்
இது நீங்கள் அந்த பிரதான இரண்டு கட்சிகளுடைய இடத்தை பிடிக்கணும்னா அந்த இரண்டு கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில அந்த அரசியலை நீங்க பேசணும்.
எல்லாம் பேசக்கூடிய ஒரு வல்லாதி வல்லனுக்கே ஒரு ஒரு மயிறு இல்லையா சீமானுக்கு தெருவில் விட்டுருக்காங்க. நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து ஒரு பதில் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தெருவில் விட்டுருக்காங்க.
பாவங்க, தினமும் ஒருத்தன் பிச்சுக்கிட்டு ஓடுறான். இன்னைக்கு இப்ப ஒரு பத்து பேர் போய் அதிமுக சேர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணு பாருங்க, நான் தண்ணி மாஸ்டரை தான்டா தேடுவேன். பல பேர் வந்து தவெக அந்த பக்கம் போவோம் அப்படின்னு.
ம் இத்தனைக்கும் ஒரு அதனுடைய ஹை டைமில் இருக்குங்க ஒரு பார்ட்டி, அதனுடைய ஹை டைமில் இருக்குது ஒரு வளர்ச்சி. அது ரெண்டாயிரத்தி பத்துகளில் தொடங்கி பல்வேறு தேர்தல்களை சந்தித்து இன்றைக்கி வந்து அதனுடைய உச்சமான ஒரு எட்டு விழுக்காடு, ஏழு ஏழே முக்கால் விழுக்காடு, எட்டு விழுக்காடுங்கிறது வந்து ஒரு அதனுடைய ஹை டைமில் இருக்குது. ஹை டைமில் இருக்கும்போது திடீர்னு இருக்க பூரா நீங்கள் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கூட்டம் கலைஞ்சா என்ன பண்ணுவாங்க?
இல்ல, நாம் தமிழர் கட்சி என்பதே தமிழர் விரோதமானது, ஆரியர்களுக்கு உவப்பான அரசியலை இந்த மாதிரி தமிழர் போர்வையில் செய்யக்கூடியதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதை முழுமையாக எதிர்க்கிறோம்.
அதான் இவர்கள் பேசும் தமிழ் தேசியம் என்பது பார்ப்பனியத்தின் பதுங்கு குழி.
பதுங்கு கூலிங்கிறதான் நம். ஆனால் அதையும் ஒரு பாசிட்டிவா அந்த கட்சியுடைய இத்தனை ஆண்டு கால செயல்பாட்டை விமர்சிக்க சொன்னா எனக்கு தெரிஞ்சு கிராஜுவலா வளர்றதும்பாங்கல்ல.
ம்.
இப்ப விஜயகாந்த் மாதிரியோ எந்த நடிகரோ ஒரு கட்சி ஆரம்பித்தால் அது முதல் தடவை தேர்தலில் சந்திக்கும் போது தொடரக்கூடிய அந்த உச்சத்தை மறுபடியும் அதிலிருந்து ஏறுவதற்காகலாம் வாய்ப்பே இருக்காது.
ஆமாம்.
இந்த வாங்கிய வாக்கை வைத்து இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள்ல பேரம் பேசுவதற்கு அது பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் ஸ்கிராப்ல இருந்து ஆரம்பிச்சு கிராஜுவலா இன்றைக்கு வரைக்கும் வளர்ச்சியை காட்டியிருக்கக்கூடிய கட்சி அது. ஆனால் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய seeman ஒரு திருட்டு பயலாக இருப்பதால் அவனுக்கு நோக்கம் அதை வளர்த்தி எடுத்துக்கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது அல்ல, பொட்டி வாங்குவதும் பாஜகவுக்கு புரோக்கர் வேலை பார்ப்போம் தான் அவனுடைய வேலைங்கிறதுனால இன்றைக்கு எல்லாம் பிச்சுக்கிட்டு வராங்க.
ம். புரோக்கர் வேலை பார்க்குறோம். சம்பந்தமே இல்லாமல் இஸ்லாமிய வேட்பாளரை போட்டு அந்த வாக்குகளை பூரா பிரித்து பாஜகவோ அல்லது அதிமுக கூட்டணி கட்சியோ ஜெயிப்பதற்கான ஒரு புரோக்கர் வேலை பார்க்குறதா இவ்வளோ நாள் நடந்துட்டு இருக்குது.
அதுலேயும் நீ போன்ல கெட்ட வார்த்தையில திட்டுற, மதிக்க மாட்டேங்கிறங்கிற பிரச்சனையெல்லாம் வரும்போது இவர்களுக்கு இளமையில் இருக்கிறப்ப அது ஒரு பிரச்சனையா தெரியல.
ஆ.
இன்னைக்கு பத்து வருஷம் ஒரு கட்சியில ஒரு வேலையெல்லாம் பார்த்து ஊருக்குள்ள நானும் கொஞ்சம் ஆளுன்னு காட்டிக்க வேண்டிய தேவை வரும்போது ம மரியாதையெல்லாம் எதிர்பார்க்குறானுங்க. எதிர்பார்த்துட்டு அது கிடைக்கலைங்கிற போது பிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனா அப்போ நெல்லிக்காய் மூட்டையை முடிச்ச அவுத்து விட்ட மாதிரி தான் அவன் அவன் ஒவ்வொரு பக்கம் ஓடிட்டு இருக்கான்.
எங்கெங்க இருந்தோ போகிறாங்களே, தருமபுரியிலேருந்து போகிறேன், வேலூர்லேருந்து போகிறேன். நாம்
என்ன ஒரு பத்திரிகையில் அதிலே போட்டிருந்தாங்களே, முந்தா நாள் அழகு தங்கம் சென்றார், நேற்றைக்கு வைரம் சென்றார், தங்கமும் போனது வைரமும் போனதுன்னு.
ம் ம்
நேற்றைக்கு ஒரு சேலம் மாவட்டத்தில் போனவர் பேர் வைரம், அதுக்கு முன்னாடி போனவர் பேர் அழகு தங்கம்.
ம் தங்கம் தங்கம். ம்
நடிகை கஸ்தூரிக்கு பெயில் கொடுக்கப்பட்டு விட்டதா?
ம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க. கொடுக்காம இருப்பாங்களா?
அது எப்படி மாமி சொல்லிட்டா.
ஆ. நேற்றைக்கு ஒரு செய்தி வருகிறது. ஒரு ஆங்கில பத்திரிகையுடைய கோர்ட் பீட் பார்க்குறவர், அவர் என்ன லீகல் கரஸ்பாண்டன்ட் இல்லையா, அவர் ஒன்றை போடுகிறார்.
ம்.
அவர் மூலமாக தான் ஃபர்ஸ்ட் அந்த செய்தி வெளியே வருகிறது. நடிகை கஸ்தூரியின் குழந்தைக்காக ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை விடுப்பவர் யார் என்றால் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய மனைவி. ஒரு நீதிபதியுடைய மனைவி சொல்லக்கூடிய கருத்து அல்லது அவர் வைக்கக்கூடிய கோரிக்கைக்கு அரசியல் அரங்கில் என்ன தனிப்பட்ட அவர் சிபாரிசுக்கு என்ன அப்படி ஒன்று ஸ்பெஷல் இது இருக்கு?
அவர் சாதாரண ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தர் தான் அவங்களும்.
சரி, அவங்க ஏதாவது ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, அந்த அமைப்பு சார்பாக எடுக்கிறார்கள்னா அந்த அமைப்புடைய தலைவர்னு போடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம்.
அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் மனைவி கோரிக்கைன்னு இவர்கள் செய்தி போடுகிறார்கள் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? இந்த கோரிக்கை என்னன்னா, நடிகை கஸ்தூரிக்கு எதிராக பதிவான குற்றவியல் வழக்கு குறித்து நான் கருத்து கூறுவது முறையாக இருக்காது, அது அவங்களுக்கே தெரியுது.
ம்.
அதே சமயம் அவருக்கு ஆட்டிசம் பாதிப்போடு கூடிய ஒரு மகன் இருக்கிறார் என்றும் அவர் ஒரு தனி மனுஷியாய் அக்குழந்தையை போராடி வளர்த்தி வருகிறார் என்றும் அறிந்து கொண்டேன். இப்பாதிப்புக்குள்ளான குழந்தைக்கு அவரது பெற்றோருக்கு அன்றாட வாழ்க்கை என்பதே சவால். நானும் கஸ்தூரியைப் போல ஒரு அம்மாதான். எனக்கும் என்னை போன்ற ஏனைய தாய்மார்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்க தோன்றுகிறது. ஜாமீன் விஷயத்தில் நீதிமன்றங்கள் குழந்தையின் நிலையை கருத்தில் கொண்டு கருணையோடு அணுக வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். ஒரு மாற்றுத்திறனாளியின் தாயாக கஸ்தூரிக்கு என் உடல்நிலை நிற்றலை தார்மீக கடமை என்று நினைத்து இதை நான் பதிவிடுகிறேன். காமாட்சி சுவாமிநாதன், அகில இந்திய துணைத் தலைவர், சக்ஷம் மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்பு. அப்ப நீ செய்தியில் என்னன்னு போடணும்?
ம்.
சக்ஷம் மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்புடைய தலைவர் அமைப்பிலிருந்து இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை.
சிறப்பு அமைப்பு அது. ம்.
அப்ப இப்படி சொல்லுவதன் மூலமாக சிட்டிங் நீதிபதியுடைய மனைவி என்று செய்திகளில் கொண்டு வருவதற்கான நோக்கம்.
அது உயர்நீதிமன்ற நீதிபதி.
அப்போ பெயில் பெட்டிஷன் யார்கிட்ட போடுது?
பெயில் எங்கே வருதுன்னா இங்கே சிட்டி சிவில் கோர்ட்டில் இதில் வருது, நம்ம எழும்பூர் நீதிமன்றத்தில் வருது.
ம்
உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய மனைவியினுடைய கோரிக்கைன்னா அந்த நீதிபதி என்ன முடிவெடுப்பார்?
ம்
நாளைக்கு அவர் வந்து அந்த எலிவேஷன் கிரவுண்ட்ஸில் இருப்பார், அல்லது ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். ஒரு பிளாக் மார்க் ஆகி போச்சுன்னா அவருடைய ப்ரொமோஷன் பாதிக்கும், அவருடைய ப்ரொ தொழிலே பாதிக்கும். பல்வேறு கருத்துக்கள் இதில் பின்னாடி இருக்குதா இல்லையா?
ஏங்க, இந்த கஸ்தூரிங்கிறவருக்கு இப்படி குடும்பத்தில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னா, இந்த அம்மா தான் போன வருஷம் பிக் பாஸ்ல போய் நூறு நாள் போய் கலந்துக்க போச்சு.
ஆ யா பிள்ளை எங்கே ஆட்டு விட்டுட்டு போச்சு?
இல்லை, இது இதையெல்லாம் பேச வைக்கிறார்களா? இப்போ இந்த பிரிவிலேஜ் எப்படி இவர்களுக்கு கிடைக்குது?
சிக்ஸ்டமில் விட்டுட்டு போச்சு.
ஏங்க, கஸ்தூரி என்பவர் ஒரு சிங்கிள் மதர், அவருடைய பிழைப்புக்காகவே இந்த மாதிரி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கை இப்படியெல்லாம் செய்வதால் திராவிடத்தை எதிர்த்து திமுகவை எதிர்த்து பேசுவதற்காக பொருளுதவி செய்கிறார்கள் எதிர்க்கட்சிகள், அந்த அதை நம்பித்தான் தன்னுடைய வாழ்க்கைப்பாடு இருக்கிறது அப்படிங்கிறக்காக இதையெல்லாம் பண்ணுதுன்னா தொலைஞ்சு போ, எத்தனையோ பேர் பேசுகிறார்கள், நீயும் பேசிட்டு போன்னு விட்டு போயிடலாம், அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆனால் இதை அப்படி பார்ப்பதா, அல்லது எனக்கு வசதி வாய்ப்பு போயஸ் கார்டன்ல வீடுங்குது இல்லையா, ஆ
ம். வீனஸ் காலனி சென்னையினுடைய மிக அதிகமான ஒரு ரேட் போகக்கூடிய ஒரு இடம் அது.
அது அங்க வீடு இருக்கு, நான்லாம் எனக்கு பொருளாதார ரீதியாலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய சாதிய உயர்வு மனநிலைக்கும் திராவிடத்தின் மீதாவது சூத்திர அரசியல் மீதான வெறுப்பை கக்குவதற்குத்தான் நான் வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக இத்தனை பாடுபட்டு நான் குழந்தையை வளர்த்து கொண்டு சிங்கிள் மதராக இருந்தாலும் கூட இதற்கிடையில் நான் ஒரு நாளுடைய பெரும்பகுதியை ஒதுக்கி சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் இந்த வன்மத்தை கக்குவதை வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். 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 என்னம்மா தப்பு பண்ணுனேன்னு கேட்டு நான் ஊரில் இருக்க பொம்பளையில் போகிறேன் சொன்னேன் அப்படின்னு சொல்லி, இப்போ ஜாமீன் எதுக்குமா கேட்குறேன்னா என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்குறேன். அது கேட்க வைக்கிற யாரும் வெளியிலேருந்து ஒரு ஒரு பொம்பளை விட்டு கேட்க ம்.
அதைத்தான் ஆனந்த் வெங்கடேசன் கேட்டாரு, சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டீங்க, இது நீ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் சமூக ஆர்வலர் வேலையா அப்படின்னு கேட்டாங்கல்ல.
ம். ம். அதான்.
அப்போ அட்டென்ஷன் சீக்கிங்குக்கும் தன்னுடைய ஆழ்மன அரிப்பை தீர்த்துக் கொள்வதற்குனா இந்த அரசியலை எல்லாம் செய்து கொண்டு இருக்குன்னா இது மேல பரிதாபம் பார்ப்பதற்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு பெயில், நேற்றைக்கு இதெல்லாம் நடக்குது, இன்றைக்கு பெயில் கிடைக்கிறது. இதே விஷயம் இதே பொதுக்கூட்டத்திலிருந்து பிரச்சனையாக மாறிய ஓம்கார் பாலாஜிக்கு இதே பார்ப்பனர் லாபி இந்த வேலையெல்லாம் செய்யறது கிடையாது.
ம். ஏன் வேலை செய்யலை? ம். ஒரு கடிதமும் யாருமே எழுதலை. அவரும் வந்து சிங்கிள் ஃபாதர் தான்.
ம்
என்ன அவரும் அந்த பையனை வச்சு தான் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி யாராவது ஒருத்தர் லெட்டர் போட்டாங்களா?
நேற்றைக்கிலிருந்து ஒரு ஊடகவியலாளன் கூட எப்படி இந்த அம்மையார் பெயரில் எதற்காக ஒரு அறிக்கை வருகிறது, இது என்ன விதமான சிபாரிசு அப்படின்னு கேட்க காணோம்.
ம். ம்.
நமக்கே நினைவிருக்கிறது, ஒரு பத்து வருடம் முன்பு சி எஸ் கர்ணன் அந்த நீதிபதி தொடர்ச்சியாக செய்திகளில் அடிபட்டார்.
ம். ஆமாம்.
அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய கருத்துக்களை பற்றி நமக்கோ திராவிட இயக்க அரசியலுக்கோ ஒரு தொடர்புமே கிடையாது.
ம்.
அவரை ஏற்றுக்கொள்வதும் நோக்கமல்ல. ஆனால் தான் தலித் என்ற காரணத்துக்காக நீதித்துறை அமைப்புகள் என்னை பழிவாங்குகிறதா அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
இதே ஊடகங்களும் நீதித்துறையும் அவரை எப்படி டீல் செய்ததுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க.
ஆறு மாதம் உள்ள சார்.
சிட்டிங் ஜட்ஜு, இந்திய வரலாற்றிலேயே ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை
ஆமாம். இல்லை, உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாரு. அவரை தூக்கி உயர்நீதி இப்போ பனிஷ்மெண்ட்டாக வந்து டீ ப்ரமோட் பண்ணி உ- உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கேருந்து அதை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறாங்க ஆறு மாதம்.
ம் ஆறு மாசம் ஜெயிலில் வச்சிருந்தாங்க.
ம்.
அன்றைக்கு அவரை எப்படி இதே ஊடகங்கள் காட்சிப்படுத்தின, அவரை எப்படி டீல் பண்ண, இங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு லெட்டர் எழுதுனாங்க, இவர் இங்க வேலை பார்க்க கூடாது, இவரை வேற ஏதாவது மாநிலத்துக்கு தூக்கி போடுங்கன்னு.
ம்.
எனக்கு இங்கு வேலை பார்ப்பதுதான் விருப்பம் அப்படின்னு இவர் மறுபடியும் லெட்டர் கொடுக்குறாரு. அதெல்லாம் தாண்டி கொண்டு அங்க போட்டு அங்கிருந்து தூக்கி ஜெயிலில் தூக்கி போட்டு விடுறாங்க.
போட்டாங்க.
அதற்கு பிறகும் வெளியே வந்து அவர் கதறிட்டே தான் இருந்தார், என்னை இப்படியெல்லாம் பழி வாங்கினாங்க, இவருடைய யோக்கியதை எல்லாம் எனக்கு தெரியாதான்னு மற்ற நீதிபதிகளை பற்றியெல்லாம் அவர் பேசிட்டு இருந்தார்.
ஆமாம்.
அவர் பேசுறதெல்லாம் விட்டுருங்க. ஊடகங்கள் ஒரு நீதிபதியை அவர் தலித்தாக இருக்கிற பட்சத்தில் இவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கிறாருங்கிற போது அவரை எப்படி டீல் பண்ணுது, அதே இது எந்த எத்திக்ஸுமே இல்லாமல் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது இதே ஊடகங்கள் அதை பற்றி எதுவுமே வாய் திறப்பதில்லை.
ம்.
அப்போ இதுக்கு இடையில இருப்பதுக்கான வேறுபாடுங்கிறது வந்து அப்புறம் நூலளவு வேறுபாடுன்னு சொல்லாமல் வேற என்னன்னு இதை குறிப்பிட முடியும்.
அதான் பெருசு சொல்லியிருக்காரு.
ம்
பார்ப்பான் நீதிபதியாய் வக்கீலாய் அரசு அதிகாரியாய் வாழும் நாடு கரும்புலி வாழும் காடு அப்படின்ட்டு போயிட்டாரு அவர் பெருசு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.